ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராம். இன்னைக்கு ஒரு ஹிடன் பிளேஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஆனைமடுவு வாட்டர் ஃபால்ஸ் தாங்க. சேலத்தில் இருக்கிறவங்க நிறையா பேர் இது தெரியாமல் இருப்பீங்க. ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பட்டு நிறையா பேர்த்துக்கு, எனக்கே இது ஒன் வீக் முன்னாடி தான் தெரிஞ்சுது. அது ரீல்ஸில் பார்த்து தான் நானே இந்த இடத்துக்கு வந்தேன். பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது சேலம் ஃபைவ் ரோட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தாறு கிலோமீட்ரு. அதாவது ஓமலூர் போயிட்டு காடையாம்பட்டியிலேருந்து பொம்மிடி போகிற ரூட்டில் போயிட்டீங்களாவே, அதுவும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆனைமடுவு வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சர்ச் பண்ணிங்களாவே எக்ஸாக்டாக லொக்கேஷன் கரெக்டாக காட்டும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்துடுங்க. அந்த பிளேஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை பார்க்கறதுக்கே பாருங்க, நம்ம சேலத்தில் இருக்கிற மாதிரி இல்லை, எங்கேயோ கேரளாவில் இருக்கிற மாதிரி அந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபால்ஸில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நாங்கள் பைக்கை பார்க் பண்ணிட்டு அந்த, அதாவது ரொம்ப தூரம் ட்ரெக்கிங் பண்ணுறதுலாம் இல்லைங்க, ஒரு முந்நூறு மீட்ரு இந்த சம்திங் தான் இருக்கும். அதில் அப்படியே நாங்கள் பைக்கை பார்க் பண்ணிட்டு ட்ரெக்கிங் ட்ரெக்கிங் மாதிரி ஜாலியாக போயிட்டு அங்கே போய் பார்த்தா தாங்க தெரியுது, இப்படி ஒரு ஸ்பாட்டு சேலத்தில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கே ஆச்சரியமாக போச்சு. சரி, இது யாரும் வரமாட்டாங்க, அதிகமாக இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி போனோம். பட் அங்கே பார்த்தோம்னா எல்லாருமே இருக்காங்க, பசங்க எல்லாமே என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிளேஸ் பார்க்கறதுக்கும் ரொம்ப க்ளீனாக நீட் நீட்னஸாக எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி எதுவும் அசிங்கம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்க எவ்வளோ ஜாலியாக அந்த அருவியில் அப்படியே தண்ணி ஓடிட்டே இருக்கு. இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு மேலேருந்து வருதுன்னு தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாக சூப்பராக இருக்கு இந்த இடமே. நாங்களே பார்த்துட்டு என்னடா இவ்வளோ நாள் சேலத்தில் நாம் இருக்கோம், இந்த மாதிரி ஒரு பிளேஸ் நமக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃபீலாக இருந்துச்சு. நாங்களும் போய் என்ஜாய்மெண்ட்டாக அந்த அருவியில் அப்படியே ஜாலியாக நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக இருந்தோன்னு. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள். எல்லா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸை, அதாவது அதிகமாக ஃபேமிலி பார்க்கல, பசங்க தான் எல்லாமே வந்திருந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே அப்படி தான் வந்திருந்தாங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் விசிட் பண்ணி பாருங்கள், தரமான பிளேஸுங்க அது. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இதெல்லாம் வாங்கிட்டு போயிருங்க. அங்கே என்ட்ரன்ஸில் வந்து நான்வெஜ், அதாவது ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணுற கடை ஒன்று இருக்குது, ஒரு மல்லிகை கடை இருக்குது. தண்ணிக்கு அந்த இதெல்லாம் எதுவுமே பஞ்சம் இல்லை. சாப்பாடு வேணும்னா நீங்கள் முன்னாடியே நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. அந்த மாதிரி அடுத்து அந்த பிளேஸ் முடிச்சோடனே நாங்கள் பாருங்க, இப்போ இந்த வீடியோ தெரியுது பாருங்களா, இந்த பிளேஸ் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே போய் பார்த்தாதாங்க தெரியுது வேற வேற லெவலுங்க இது. அவ்வளோ இது என்டர்டைன்மெண்ட்டு, செம்ம என்ஜாய்மெண்ட்டு பார்க்கறதுக்கு அப்படி இருந்தது. இதுல பாருங்க தண்ணி வர சவுண்டு எவ்வளோ சவுண்டா கேட்குன்னு மட்டும் பாருங்க.
இந்த இடத்த பார்த்தோன்னே அப்படியே துள்ளி விளையாடணும் அந்த அளவுக்கு செம்ம பிளேஸுங்க. என்ஜாய்மெண்ட். அதாவது அந்த இதுக்கு முன்னாடி ஒரு இடம் என்ன பார்த்தீங்களா, அங்கே இந்த மாதிரி எல்லாம் க்ரௌட் அதிகமாக இருந்தது. இங்கே வந்து ப்ரைவசியாக இருந்தது, யாருமே இல்லை. வராங்க ரெண்டு மூணு பேர் மட்டும் வந்தாங்க. அந்த அளவுக்கு நமக்கு ப்ரைவசி என்ஜாய்மெண்ட்டு. நாங்கெல்லாம் இந்த இடத்துல ஃபோர் ஹவர்ஸ் அந்த இடத்துல என்ஜாய்மெண்ட், சரியான என்ஜாய்மெண்ட்டுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து குளம் மாதிரி இருக்கு. அதாவது நம்ம நின்னோம்னா வச்சுக்கோங்களேன், இடுப்புக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த அளவுக்கு அதில் நீச்சல் அடிச்சுக்கிட்டு அந்த அருவி, அதாவது அதுலேருந்து வர தண்ணி ஃபோர்ஸாக தாங்க வரும். அதில் இந்த இடத்த மட்டும் தேங்கி இருக்கு. ஏன்னா இந்த இடம் என்னன்னா, ஒரு பக்கத்தில் ஒரு ரெண்டு வீடு இருக்கு. அவங்க மோட்டார் வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது. அதான் மீன், சாண்ட்விட்ஜு, தயிர் சாப்பாடு, அப்புறம் பக்கோடா, கரும்பு ஜூஸு, மவுண்டன் டியூ, இதெல்லாம் வாங்கி தான் அது பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த தண்ணி அருவி போடுற சவுண்டில் வச்சுக்கிட்டு சாப்பிட்ட ஃபீலே தனிங்க. அடுத்த வாட்டி நாங்கள் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். என்னென்னா, நான்வெஜ்ஜு வீட்டில் செய்கிறது, இல்லை சப்போஸ் கடையிலே வாங்கிட்டு போயிட்டு இலை வாங்கிட்டு போய் அங்கே போட்டு சாப்பிட்டு என்ஜாய்மெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இடம் வந்து விசிட் பண்ணி ஆகணும் நீங்களாம். அவ்வளோ ஒர்த்துங்க இந்த இடம். அதாவது நீங்கள் கூகுள் அடித்து பாருங்கள் ஆனைமடு வாட்டர் ஃபால்ஸ்ன்னு, கரெக்டாக எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு காட்டும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணியே போயிருங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. Thank you dear all friends.